சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் இன்றைய உலக அரசியலின் பரபரப்பு செய்திகள் பற்றி பார்க்க இருக்கின்றோம். என்னென்ன விடயங்கள் எல்லாம் இன்றைய நாளில் பரபரப்பாக இடம்பெற்றிருக்கின்றது அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது, உக்ரைன் ரஷ்ய போர் மோதலானது தற்போது பிரான்ஸ் மற்றும் ஏனைய நாடுகளுக்கும் கருத்து மோதலாக பரவி தற்போது பிரான்ஸ் நேரடியாக தலையிடும் அபாயம் ஏற்பட்டதால் அதற்கு Russia ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றது. அடுத்து Russia அமெரிக்கா உறவில் புதிய தூதர் ஒருவர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அது ரஷ்ய அதிபர் அமெரிக்கா மேல் கொண்ட சந்தேகத்தின் அடிப்படையில் இந்த தூதர் நியமிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. மறுமுறையில் தென்கொரியாவின் இராணுவத்தின் தவறு காரணமாக பெரும் சேதம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் தென்கொரியாவிற்கு உலகளவில் கடும் எதிர்ப்பு உருவாகியுள்ளது. அடுத்து சீனாவின் புதிய அணுகுமுறை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இதற்கு இந்தியா என்ன முடிவெடுக்கப் போகின்றது என்பதையும் பார்க்க இருக்கின்றோம். இவை பற்றியதாகத்தான் இந்த காணொலி அமைய இருக்கின்றது. அதாவது ஒரு புதிய அத்தியாயத்தை நோக்கி நகர்கின்றது உலக அரசியல். வாங்க காணொலிக்குள் போகலாம். உக்ரைனுக்கு அமெரிக்க ஆதரவு குறைய தொடங்கிய நிலையில் தற்போது பிரான்ஸ் நேரடியாக ரஷ்யாவிற்கு எதிராக களமிறங்க தொடங்கியுள்ளதாக கருத்துக்கள் வெளியாகி இருந்தன. குறிப்பாக பிரான்சினுடைய அதிபர் Emmanuel Macron Russia ஐரோப்பாவிற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் என்று கூறி ஐரோப்பிய இராணுவங்களை உக்ரைனுக்கு அனுப்பும் வாய்ப்புள்ளது என்று தகவல் தெரிவித்திருந்தார். இதனால் நேரடியாக பாதிக்கப்படும் Russia கடும் எச்சரிக்கை ஒன்றை வழங்கியிருக்கின்றது. அதாவது நெப்போலியனின் தோல்வியை முன்வைத்து இந்த போர் பிரான்சிற்கே பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என்று Putin கண்டனம் தெரிவித்திருக்கின்றார். அண்மைய நாட்களாக வெளிவரும் செய்திகளின் அடிப்படையில் நோக்குகின்ற போது Russia ஐரோப்பாவிற்கு அச்சுறுத்தலாக மாறியுள்ளதாகவே ஐரோப்பிய செய்திகள் கூறுகின்றன. அணு ஆயுத பாதுகாப்பை விரிவுபடுத்துகின்ற பேச்சுவார்த்தைகளை இதனால் ஐரோப்பா தொடங்க இருப்பதாகவும் கூறப்பட்டது. மேலும் ஐரோப்பிய வீரர்களை உக்ரைனுக்கு அனுப்ப யோசித்து வருவதாகவும் Emmanuel Macron கூறியிருந்தார். சமூக வலைதளங்கள் மூலமாக Russia ஐரோப்பாவை பரபரப்பாக்கி வருகின்றது என்றும் அவர் குற்றம் சாட்டியிருந்தார். இப்போது நடக்கும் போர் உக்ரைனுடன் முடிவடைவதில்லை, அடுத்ததாக Russia ஐரோப்பாவின் எல்லைகளை குறிவைக்கலாம் என்றும் ஆபாசமாக பேசியுள்ளார். இதன் மூலம் பிரான்ஸ் ரஷ்யாவிற்கு நேரடியாக எதிராக இருக்கின்றது என்று உறுதியாகியுள்ளது. இதனால் பிரான்சின் இந்த முடிவுக்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினும் நேரடியாக பதில் கொடுத்திருக்கின்றார். கடந்த காலத்தில் நெப்போலியனும் ரஷ்யாவை கைப்பற்ற முயன்றார், ஆனால் முடியவில்லை. 1812ஆம் ஆண்டு நெப்போலியனின் ராணுவம் தோல்வியடைந்தது. இதேபோல் மீண்டும் நடக்கலாம் என்கின்றார் Putin. Russia மீதான போர் யாருக்கு சாதகமாக முடியாது, இது பிரான்சிற்கே பெரிய தவறாக முடியும் என்றும் ரஷ்யாவின் வெளியுறவுத்துறை அமைச்சரும் கூறியிருக்கின்றார். நெப்போலியனும் ஹிட்லரும் ரஷ்யாவை வெற்றி கொள்ள முயன்றார்கள், ஆனால் Macron இது போன்ற பதட்டமான முடிவுகளை மறைமுகமாக எடுத்து வருகின்றார் என்றும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதனால் ஐரோப்பிய நாடுகளும் பிரிட்டனும் வர்த்தக தடை மற்றும் ஆயுத ஆதரவுகள் மூலம் ரஷ்யாவை கட்டுப்படுத்தலாம் என்று எண்ணுகின்றன. பிரிட்டன், ஜெர்மனி அத்துடன் இணைந்தாக மற்ற ஐரோப்பிய நாடுகளும் முழுமையாக போர் சூழ்நிலையில் இறங்கும் வாய்ப்புகள் உள்ளதாகவே கூறப்பட்டது.
இது தொடர்ந்தால் மூன்றாம் உலகப் போருக்கு வழி செய்யும் அபாயம் உள்ளதாகவே நிபுணர்கள் கூறுகின்றார்கள். முடிவாக தொகுத்து நோக்கையில் Russia மற்றும் பிரான்ஸ் உலக அரசியல் மீண்டும் பெரும் பரபரப்பாக மாறியிருக்கிறது. Russia மற்றும் பிரான்ஸ் நேரடியாக மோதினால் ஐரோப்பிய நாடுகள் அனைத்தும் போருக்குள் தள்ளப்படும். போர் தொடர வேண்டாம் என்றால் உக்ரைன் ரஷ்யாவும் பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும். ஆனால் பிரான்ஸ் இப்போது நேரடியாக தலையிட்டிருப்பது நிலைமையை மோசமாக்கும் அபாயத்தில் உள்ளதாக நிபுணர்கள் எச்சரிக்கின்றார்கள். அடுத்து உக்ரைன் மீது Russia போர் தொடுத்தது முதல் அமெரிக்க ரஷ்ய உறவு மிகுந்த பதற்றத்தில் இருந்தது. ஆனால் ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக பதவியேற்ற பிறகு Russia அமெரிக்கா உறவில் முன்னேற்றம் ஏற்பட்டது. இருப்பினும் Putin ட்ரம்பை முழுமையாக நம்பவில்லை என்றே கூறப்படுகின்றது. இதற்கு சான்றாக அமெரிக்காவிற்கான புதிய ரஷ்ய தூதராக அலெக்சாண்டர் டார்ஷிவை நியமித்துள்ளார் Putin. Russia வை கடுமையாக விமர்சித்து வந்த அமெரிக்காவிற்கு Putin அதிரடி முடிவாக புதிய தூதரை நியமித்திருக்கின்றார். அலெக்சாண்டர் ராட்ஷிப் என்பவர் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளை திட்டி தீர்த்தவர் என்று கூறப்படுகின்றது. 2014 முதல் 2021 ஆண்டு வரை கனடாவின் தூதராக பணியாற்றியவருக்கு மேற்கத்திய நாடுகளின் அரசியல் சூழல் பற்றி ஆழ்ந்த அறிவு உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்ற பின் Russia வை தொடர்ந்தும் பாராட்டி வந்தாலும் Putin அவரை நம்பவில்லை என்கின்றார்கள் சர்வதேச அரசியல் நிபுணர்கள். அமெரிக்காவிற்கான தூதராக கடுமையான விமர்சகர்கள் ஒருவரை நியமித்திருப்பது இரு நாடுகளிடையே புதிய பரபரப்பை உருவாக்கி இருக்கின்றது. இந்த நியமனம் Russia அமெரிக்க உறவில் உறுதியான மாற்றங்களை கொண்டு வருமா அல்லது இரு நாடுகளிடையே மேலும் பதற்றத்தை ஏற்படுத்துமா என்பது வருங்கால அரசியல் மாற்றங்களை பொறுத்தே தெரியவரும் என்று கூறுகின்றார்கள் அரசியல் நிபுணர்கள். அடுத்து அமெரிக்காவுடன் இணைந்து தென்கொரிய ராணுவம் விமான பயிற்சியில் ஈடுபட்ட வேளை பெரும் அசம்பாவிதமான சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. அதாவது இந்த பயிற்சியின் போது சக்தி வாய்ந்த MK-82 ரக குண்டுகள் பொதுமக்கள் குடியிருப்பு பகுதிகளுக்குள் நேரடியாக விழுந்து பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதில் சுமார் 30 பேர் படுகாயமடைந்ததாகவும் 2 பேர் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் அந்த நாட்டு ஊடகங்கள் கூறுகின்றன. இந்த சம்பவம் எப்படி நடந்தது என்று பார்த்தால், ஃப்ரீடம் ஷீல்ட் எனும் வருடாந்திர ராணுவ பயிற்சியில் லைவ் ஃபயர் என்ற பகுதி நடத்தப்படுமாம். அதில் உண்மையான குண்டுகள் மற்றும் வெடிபொருட்கள் பயன்படுத்தப்படுவது வழக்கம். ஆனால் இந்த பயிற்சியில் பயன்படுத்தப்பட்ட குண்டுகள் தவறுதலாகவே வடகொரிய எல்லைக்கு அருகில் போர்ஷியா நகரில் விழுந்ததாக கூறப்படுகின்றது. இந்த MK-82 குண்டுகளின் அழிவுத்தன்மை மிகவும் பாரதூரமானதாக பார்க்கப்படுகின்றது. ஒவ்வொரு குண்டும் 227 கிலோ எடையுடையது. TNT, traditional போன்ற சக்தி வாய்ந்த வெடிபொருட்கள் அடங்கியவை. 150 மீட்டர் வரை கடுமையான அழிவுகளை இவை ஏற்படுத்தும். F-16, F-15, B-52 போன்ற போர் விமானங்களில் இது பயன்படுத்தப்படும். இது பொதுமக்கள் மீது தாக்குதலை ஏற்படுத்தியமை அங்கு பெரும் கோபத்தையும் பதற்றத்தையும் எதிர்ப்பையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த தாக்குதலால் பொதுமக்கள் கடும் கோபமடைந்திருக்கின்றார்கள். வழக்கமாக வடகொரியாவை தென்கொரிய மக்களை துன்புறுத்துவதாக செய்திகள் வெளியாகி வரும். ஆனால் தென்கொரியாவில் இதுபோன்ற தவறுகள் நடந்திருப்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்றது.
தென்கொரிய இராணுவத்தின் பாதுகாப்பு முறைகள் பற்றி பல கேள்விகளையும் இது உள்ளாக்கியிருக்கின்றது. இராணுவம் எடுத்திருக்கும் இந்த நடவடிக்கைகள் காரணமாக பல விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. அனைத்து போர் பயிற்சிகளும் உடனடியாக நிறுத்தப்பட்டிருக்கின்றன. பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார்கள். விமானிகள் மீது விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. 200 முதல் 400 மணி நேர அனுபவம் கொண்ட பைலட்டுகள் இருந்தும் இந்த தவறு நேர்ந்துள்ளமையே அங்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகின்றது. முதற்கட்ட விசாரணையில் பைலட் தவறாக செயல்பட்டதாகவே ராணுவம் கூறியது. தென்கொரிய ராணுவத்தின் இந்த தவறு உலகளவில் பெரும் சர்ச்சையாக மாறியிருக்கின்றது. இது அந்த நாட்டுக்கு பாதுகாப்பு மற்றும் ராணுவ ஒழுங்கு குறித்த கேள்விகளையும் எழுப்பியிருக்கின்றது. சம்பவம் குறித்த தெளிவான விசாரணை முடிவுகள் வெளியாவதற்காக சர்வதேச வட்டாரங்கள் காத்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தனது பதவிக்காலம் தொடங்கியதிலிருந்து வர்த்தக போருக்கு தூண்டும் அதிரடி முடிவுகளை எடுத்து வருகின்றார். குறிப்பாக அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கு தொடர்ச்சியாக வரிகளை அதிகரித்து வருகின்றார். முதலில் சீனா, கனடா, மெக்சிகோ ஆகிய நாடுகளுக்கு அதிக வரிகளை விதித்த ட்ரம்ப் இப்போது அனைத்து நாடுகளுக்கும் வரி விதிக்கப் போவதாக அறிவித்துள்ளார். அதாவது அமெரிக்க பொருட்களுக்கு எவ்வளவு வரி விதிக்கப்படுகின்றதோ அதே அளவிற்கு அந்த நாடுகளின் பொருட்களுக்கும் அமெரிக்கா வரி விதிக்கப் போகின்றது என்பதே அங்கு முக்கியமான விடயமாகும். சீனாவிலிருந்து அமெரிக்காவிற்கு வருகின்ற பல பொருட்கள் அதிக வரிக்கு உள்ளாகும். இதனால் சீன நிறுவனங்களும் பொருளாதாரத்திற்கு கடுமையான தாக்கம் ஏற்படும் வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றது. முன்பு எல்லை பிரச்சினை, வர்த்தக போட்டி காரணமாக இந்தியாவுடன் மோதல் போக்கிலிருந்த சீனா அமெரிக்காவின் இந்த முடிவு காரணமாக திடீரென்று இந்தியாவுடன் ஒத்துழைப்பு கோரும் புதிய அணுகுமுறையை ஆரம்பித்திருப்பது பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. குறிப்பாக சீனாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கி இந்திய சீன உறவு வலுவடைய வேண்டும், பரஸ்பர வெற்றிக்காக இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று நேரடியாக அழைப்பு விடுத்துள்ளார். உலகில் நிலவுகின்ற தற்போதைய சூழலை சமாளிக்க இந்தியா சீனா ஒத்துழைப்பு முக்கியம் என்று அவர் கூறியிருக்கின்றார். அதாவது டிராகன் ஜானி டான்ஸ் என்ற வார்த்தையை அவர் உபயோகித்திருக்கின்றார். இரு நாடுகளும் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் மட்டுமே வளர்ச்சி பெறலாம் என்றும் சீனாவின் நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி இருக்கின்றார். டிரம்பின் வரி உயர்வு சீன பொருளாதாரத்துக்கு நேரடியான பாதிப்பாக உள்ளது. வர்த்தக போர் அபாயம் காரணமாக அமெரிக்கா சீனா உறவு மிகவும் பதட்டமாக மாறியுள்ளது. மறுமுனையில் இந்தியா தற்போதைய உலக சந்தையில் ஒரு பெரிய பொருளாதார சக்தியாக உருவாகி வருகின்றது. இந்த அடிப்படையில் சீனா தனியாக தன்னை பாதுகாக்க முடியாது என்பதால் தான் இந்தியா போன்ற சக்திகளை தனது பக்கம் இழுக்க வேண்டும் என்று எண்ணுவதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக முந்தைய இந்திய சீன மோதல் இப்போது நடக்குமா என்ற கேள்வியும் இதன் மூலம் எழுந்திருக்கின்றது. கடந்த 4 ஆண்டுகளாக இந்திய சீன உறவானது மிகுந்த பதற்றத்திலேயே இருந்து வந்தது. கல்வான் மோதல், எல்லை பிரச்சினை, இரு நாடுகளின் ராணுவ அழுத்தங்கள் என்று பல இந்திய சீன உறவை சிதைத்தன. ஆனால் கடந்த ஆண்டு Russia வில் நடந்த மாநாட்டில் மோடி ஜி ஜின்பிங் சந்திப்பு இரு நாடுகளின் உறவுகளை சமரசத்திற்கு அழைத்தது. கிழக்கு லடாக் பிரச்சினை பெரிதாக இருந்து வந்தாலும் தற்போது நிலைமைகள் மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு திரும்புவதாக கூறப்படுகின்றது.
இந்நிலையில் தான் சீனா இந்தியாவுடன் நெருக்கமாக நடந்து கொள்ள விரும்புவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இரு நாடுகளும் இணைவதால் ஏற்படும் சர்வதேச தாக்கம் என்னவென்று பார்த்தால் சர்வதேச வர்த்தகத்தில் புதிய சக்தி உருவாகும். ட்ரம்பின் முடிவுகளுக்கு எதிராக இந்தியா, சீனா இணைந்து நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். முன்னதாக கனடா, ஐரோப்பிய நாடுகள் ட்ரம்பின் வரிக்கு பெரும் எதிர்ப்பு தெரிவித்து வந்தன. இந்தியாவும் அதில் பங்கேற்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றது. தென்கிழக்கு ஆசியாவில் சீனாவின் ஆதிக்கத்தை சமநிலைப்படுத்த இந்தியா முக்கிய பங்காற்றலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. சீனாவின் இந்த திடீர் மாற்றம் வர்த்தக உறவு மட்டுமா அல்லது வேறு பிளான் இங்கு உள்ளதா என்ற கேள்விகளையும் எழுப்பியிருக்கின்றது. இந்தியாவும் சீனாவும் ஒரே புள்ளியில் இணைவது உலக அரசியலை பாதிக்குமா என்று அடுத்த கேள்வி எழுந்துள்ளது. ட்ரம்பின் எதிர்கால முடிவுகள் இன்னும் அதிகமான நாடுகளின் விளைவுகளை உருவாக்குமா என்றும் பல கேள்விகள் இங்கு எழுந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த கேள்விகளுக்கான உங்கள் பதில்களையும் கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.